Welcome to Raha home. நானும் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மகா கந்த சஷ்டி விரதத்தோட ஐந்தாவது நாள் தான் வந்து இந்த பூஜை என்னன்றதை பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து ஃபிஃப்த் டேக்கு வந்து நாங்கள் எந்த கோயிலுக்கு போயிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, கஞ்சமலையில் உள்ள பாலமுருகன் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். ஞான சத்குரு பாலமுருகன் கோயில் வந்து இந்த கோயில் வந்து அந்த சித்தர் கோயில் சொல்வேன் இல்லைங்களா, ஏற்கனவே ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன். அந்த கோயிலில் வந்து இந்த முருகனும் இருப்பாங்க. ஸோ இடம் வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். சுற்றி வந்து கோயிலுக்கு போனோம்னா வர்றதுக்கே மனசு வராது. பட் என்ன, அந்த குரங்குக்கிட்ட இருந்தால் கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி வந்து கோயில் ரொம்ப அமைதியாக இருக்கும். ஸோ சாமி கும்பிட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து வீட்டில் வந்து எப்பயும் போல் ஈவினிங் வந்து நான் சாமி கும்பிடுவேன். அவ்வளோதான் வந்து ஐந்தாம் நாள் பூஜை. நெக்ஸ்ட்டு பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட போயிருந்தேன். ஸோ சிக்ஸ்த்து டே மட்டும் விரதம் இருக்கிறவங்களுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் வீடியோவில். ஸோ சிக்ஸ்த்து டே மட்டும் விரதம் இருக்கிறவங்க நல்லபடியாக விரதம் இருங்க. இன்னுமே வந்து மௌன விரதம் இருக்கிறவங்களும் இருக்கலாம். ஸோ மௌன விரதம் மீன்ஸ் வந்து காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்களோ அதுலேருந்து ஈவினிங் வந்து நீங்கள் விரதம் முடிக்கிற வரைக்கும் மௌன விரதம் இருக்கணும். அது இன்னுமே பவர்ஃபுல்லுன்னு சொல்கிறாங்க. பட் நான் இது வரைக்கும் இருந்தது கிடையாது. ஸோ அப் உங்களால் அது முடியும் அப்படின்னா நீங்கள் மௌன விரதம் கூட இருங்க. உப்பு இல்லாத உணவு சாப்பிட்டுக்கிட்டு கூட இருந்துக்கலாம். இல்லை வந்து வெறும் வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டுட்டு இருந்துக்கலாம். பால் பழம் விரதம், மிளகு விரதம், தண்ணி மட்டும் குடிச்சிக்கிறது. ஸோ அந்த மாதிரி வந்து விரதம்லாம் இருக்குது. இல்லை ஒரு வேளை சாப்பிட்றது வந்து நைட்டு மட்டும் சாப்பிட்டுக்கோங்க. விரதம் முடிச்சுட்டு எப்படியும் சாப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம். ஸோ வந்து ஏழு நாள் இருக்க முடியலன்றவங்க நாளைக்கு ஒரு நாள் வந்து இருக்க முடிஞ்சால் கண்டிப்பாக இருங்க. சாமிக்கு வந்து ஈவினிங் வந்து சூரசம்ஹாரம் பார்த்து முடிச்சுட்டு தலை குளிச்சுட்டு வீட்டை கூட்டிட்டு வீட்டை தொடச்சி விட்டுட்டு சாமிக்கு வந்து தயிர் சாதம் வந்து நெய்வேத்தியமாக வச்சு நம்ம சாமி கும்பிட்டுட்டு அதவே வந்து நீங்கள் நைட்டு சாப்பாடாகவும் எடுத்துக்கலாம். ஒரு வேளை சாப்பாடாக சாப்பிட்றவங்களா இருந்தால். இல்லை நாங்கள் மதியம் வந்து படையல் போடுறோம் அப்படின்னாலும் நீங்கள் படையல் போட்டுட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். பட் இதுதான் வந்து சூரசம்ஹாரம் முடிச்சுட்டு தான் நீங்கள் வந்து சாமிக்கு நெய்வேத்தியம் வந்து நீங்கள் செய்கிறதெல்லாம் செய்யணும். காலையில் வெறும் பால் பழம் வச்சு நீங்கள் சட்கோண தீபம் போட்டால் போதும். ஆறு விளக்கு இன்றைக்கி போடணும். ஸோ நீங்கள் ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க ஆறு விளக்கு ஸ்ட்ரைட்டாகவே நம்ம போட்டுக்கலாம். காலையிலையும் சாயந்தரமும் போடணும். நெய் விளக்கு போடணும். நான் வந்து ஒன் டே விரதம் தான் இருக்க போகிறேன். ஸோ நாளைக்கு முடிச்சுட்டு நாளை கழித்து அந்த வீடியோ அப்லோட் ஆகும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பக்கத்தில் உள்ள கோயில், அந்த சூரசம்ஹாரம் இதெல்லாம் வந்து எவ்வளோ அளவுக்கு நான் வீடியோ எடுக்க முடியுமோ அவ்வளோ அளவுக்கு உங்களுக்கு வந்து நான் கண்டிப்பாக பார்க்குறதுக்காக வீடியோ எடுக்கிறேன். ஸோ வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணுவேன். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட குறைகள் நிறைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ வீட்டில் வந்து பூஜை பண்ணிட்டோம் இல்லைங்களா. இன்றைக்கி வந்து சூரசம்ஹாரம் நடக்கிறதுக்கு இன்றைக்கி நைட்டே வந்து நிறைய பேர் போயிட்டு கோயிலில் தங்கிடுவாங்க. ஸோ அப்பாவும் அம்மாவும் போன வருஷம் போயிருந்தாங்க. இந்த வருஷம் வந்து அப்பாவும் தம்பியும் போயிருக்காங்க. ஸோ வந்து வீடியோ எடுத்து அனுப்பியிருந்தோம். ஸோ நான் அந்த வீடியோ வந்து லாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணி விட்றேன். பாருங்கள் எவ்வளோ மக்கள் வந்து அந்த சூரசம்ஹாரம் பார்க்குறதுக்காக, முருகனை வந்து பார்க்குறதுக்காக அவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக வந்து தங்கியிருக்காங்க. நம்ம தான் வந்து வேலை அவ்வளோ இருக்குது இவ்வளோ இருக்குன்றோம். பட் அங்கே வந்தவங்க யாருக்குமே வேலை இல்லை அப்படின்லாம் நீங்கள் சொல்ல முடியாது. ஸோ அவ்வளோ வேலையிலையும் ஒதுக்கிட்டு அந்த சாமியை பார்க்குறதுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக வந்திருக்காங்க. ஸோ நம்ம அந்தளவுக்கு வந்து தமிழ் கடவுளான முருகரை வந்து வழிபடுறதுக்கு நிறைய பேர் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நம்ம வந்து நம்ம தமிழ் கடவுள் வந்து முருகன் வந்து இவ்வளோ அளவுக்கு பிரபலமாயிட்டு இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி. ஸோ யூடியூப்பை திறந்துட்டாலே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து கந்த சஷ்டி விரதம், மகா கந்த சஷ்டி விரதம் அப்படின்னு தான் ஃபுல்லாக வருது. ஸோ நானும் அப்படி தான் போட்டுட்ருக்கிறேன். பட் இருந்தாலும் நிறைய பேர் போடும்போது ஓ இவ்வளோ பேர் விரதம் இருக்காங்களா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. இது வந்து எனக்கு தோணுன விஷயம். உங்களுக்கும் தோணுச்சு அப்படின்னா வந்து தம்ஸ் அப் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ அவ்வளோதான். இப்படி தான் வந்து ஃபுல்லாக வந்து அங்கே ஆள் கூட்டமாக இருக்கான். ஸோ பார்க்குறக்கு அழகாக இருக்குல்ல, அவ்வளோதான். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.